பிரம்ம தேவருடன் தொடர்புடைய பிரம்ம கமலம் பூவுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபாடு. கிருஷ்ணகிரி ஆனந்த் நகரைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரரும் குத்துச்சண்டை பயிற்சியாளருமான முனிராசு, இவரது மனைவி ஆசிரியர் அஞ்சலி, இவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக வீட்டு மாடியில் மாடித்தோட்டம் அமைத்து உள்ளனர். இதில் அரிய வகை மருத்துவ குணம் உடைய தெற்பைப்புல், ஆடாதோடா, லெமன் ரோஸ், துளசி, பிரண்டை, பாம்பு விரட்டி, எலுமிச்சை, கற்பூரவல்லி உள்ளிட்ட பல்வேறு மலர் வகையான மூலிகைச் செடிகள் மட்டுமின்றி ஜாதி மல்லி, சங்குப்பூ, முல்லை, நித்திய கல்யாணி, செண்பகவல்லி, பவளமல்லி, குண்டுமல்லி மற்றும் ஜார்க்கண்ட் மாநில மலரான பிரம்ம கமலம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மலர்களையும் நடவு செய்து பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே நள்ளிரவில் பூக்கும் குணமுடைய பிரம்ம கமலம் செடி பூக்கத் துவங்கியதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த பிரம்ம கமலம் பூ பிரபஞ்சத்தின் படைப்பாளனான பிரம்மாவின் விருப்பமான மலராக கருதப்படுவதால் மக்கள் இந்த மலருக்கு தேங்காய், பழம், வெற்றிலை வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதுகுறித்து ஆசிரியர் அஞ்சலி தெரிவித்தது, வீடு கட்டி முடிந்த பிறகு வீட்டு மாடியில் மூலிகை மற்றும் அரிய வகையான மலர்களை நடவு செய்து பராமரித்து வருகிறோம். இதில் பிரம்ம கமலம் செடிகளையும் நடவு செய்தோம். தற்போது அந்த செடியில் பூ பூக்க துவங்கி உள்ளதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த பூவில் இருந்து மிதமான நறுமணமான வாசனை வீசுவதால் மனசுக்கு இதமாக உள்ளது. குறிப்பாக பிரம்ம கமலம் பூ பிரபஞ்சத்தின் படைப்பாளனான பிரம்மாவின் விருப்பமான மலராக கருதப்படுவதால் நாங்கள் தினமும் இரவு பூஜை செய்து வழிபடுகிறோம். இதில் பிரம்ம கமலம் பூவிற்கு கற்பூரம் ஏற்றி அதன் முன் நின்று என்ன வேண்டினாலும் அது நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ஆனால் இரவில் மலர்ந்து ஒரு சில மணி நேரத்தில் வாடிவிடுவதால் இந்த மலரினை ஏராளமானவர்கள் வந்து பார்த்து பூஜைகள் செய்து வழிபடுவதாக தெரிவித்தார்.